நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான மற்றும் முக்கியமான ஒரு நூலை இப்போதான் நான் படித்து முடித்தேன். அதை வாசிக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்கள் ஆயிடுச்சு. 500 பக்கங்கள் கொண்ட இந்த நூல் பக்கத்துக்கு பக்கம் நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களையும் தரவுகளையும், அதே மாதிரி இந்த பிரச்சனையை அணுகிற ஒரு வேறுபட்ட ஒரு கோணத்திலிருந்து பார்க்குற பார்வை போன்ற பல புதுமைகள் நிறைந்த இந்த நூல் வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான நூல். அது என்ன நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Journey of a Civilization Indus to Vaigai by Mr. R. Balakrishnan அவர்கள். இந்த நூல் ஆங்கிலத்தில் இருந்தாலும் இதே நூல் வந்து தமிழாக்கம் செய்யப்பட்டு அதுவும் வெளியே வந்திருக்கு. அதனுடைய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை. இந்த நூல் வந்து ஒரு 2019 இல்லை 20 ஆண்டுல வெளிவந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாரதி புத்தகாலயம் வெளியீடு, 2400 ரூபாய் விலை. இந்த நூல் பத்தின ஒரு அறிமுகம் மற்றும் விமர்சனத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுல இருக்கிற சொல்ல வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்கிறதுனால நான் எல்லாத்தையும் ஒரே காணொலியில சொல்லிட்டேன்னா அது ஒரு பெரிய நீண்ட நீண்ட காணொலி ஆயிரும். அது நிறைய பேருக்கு வந்து டைம் இருக்காது, இல்லை போரிங்கா இருக்கும். ஸோ அதனால இந்த தலைப்பை ஒரு 3 பாகமாக பிரித்து நான் வெளியிடுறதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வகையில இது முதல் பாகம். இந்த தீம், இந்த புக்கோட தீம் என்ன, யார் யாரெல்லாம் இதை படிக்கணும், உங்களுக்கு வரலாற்றின் மீதோ இல்லை பொதுவாகவே கலாச்சாரத்தின் ஒரு சிவிலைசேஷன், ஆரிஜின் ஆஃப் சிவிலைசேஷன் இந்த மாதிரியான டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனாலோ, இல்லை நம்ம தமிழர்களின் ஆரிஜின் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் இருந்தாலோ கண்டிப்பாக இந்த நூல் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும், வாசிக்கவும் செய்யணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த நூல் வந்து ஒரு 2 புதிர்களை விடை முடிச்சவல்க ட்ரை பண்ணுது. என்னன்னா, ஒன்று வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், IVC என்று சொல்லப்படுகிற சிந்துவெளி நாகரிகம், அதுல அதை பற்றி நிறைய விஷயங்கள் இன்னும் புதிராகவே இருக்கிறது. அதை வந்து எப்படி அவங்க இவருடைய மெத்தடாலஜி மூலமாக டீசைஃபர் பண்றாரு அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். இன்னொன்று வந்து திராவிடர்கள் அப்புறம் தமிழர்களின் தோற்றம், ஆரிஜின் என்ன அப்படிங்கிற அந்த இன்னொரு ரிடிலுக்கும் விடை தேடுற ஒரு முயற்சி தான் இந்த நூல். இப்ப இந்த 2 புள்ளிகள் IVC அப்புறம் நம்ம தமிழகம், அதாவது வைகை நதிக்கரை நாகரிகம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1400 கிலோமீட்டர் பிரிஞ்சிருக்கு, ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற தூரம். அதே நேரத்தில் கால இடைவெளி கூட ஒரு 1300 ஆண்டுகள் வரைக்கும் இருக்கு. ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இந்த ரெண்டு புள்ளிகளையும் இணைக்கிற ஒரு கோடு அது என்ன அப்படிங்கிறத வந்து ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிச்சு இந்த புக்கில் வந்து அவர் நமக்கு கொடுத்துருக்காரு. இந்த கதையை வந்து நமக்கு கதை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கதையை வந்து மனிதனின் கதையை வந்து மனிதர்கள் migratory path, story of humans, இதை சொல்றதுக்கு வந்து ட்ரெடிஷ்னலா வந்து ஹிஸ்டரியை பார்க்கும்போது ஒரு மூன்று நிலைகளாக பிரிக்கிறான் ஹிஸ்டரியை. ஒன்று வந்து ப்ரீ ஹிஸ்டரி, அதாவது எழுத்து வடிவத்துல வரலாறு எழுதி வைக்கப்படுறதுக்கு முன்னாடியான எல்லா காலகட்டமும் ப்ரீ ஹிஸ்டரி அப்படின்னு சொல்லிடுவாங்க. எழுத ஆரம்பிச்ச பிறகு எழுதுனதை புரோட்டோ ஹிஸ்டரி, அப்புறம் ஹிஸ்டரி, இந்த மூணு நிலைகள் இருக்கு. இந்த மூன்று நிலைகளையும் பல்வேறு மெத்தடாலஜிஸ் மூலமாக தான் வந்து ஒரு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத கட்டமைக்கிறதுக்கு வந்து பல துறைகளோட உதவி தேவை இதுக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஆர்கியாலஜி, தொல்பொருள் ஆராய்ச்சி, அப்புறம் லிங்குவிஸ்டிக்ஸ், மொழி வந்து விட்டு, அதாவது கலாச்சாரங்கள் விட்டு சென்ற இன்னும் தொடர்கின்ற ஒரு க்ளூ லிங்குவிஸ்டிக்ஸ், அப்புறம் ஆந்த்ரோபாலஜி அதாவது மானுடவியல், அப்புறம் லிட்ரேச்சர், இலக்கியங்கள். இலக்கியங்கள் வந்து எவ்வளவு முக்கியங்கிறது இந்த நூலில் அவர் எடுத்துக்கிட்ட அந்த மெத்தடாலஜி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அப்புறம் இப்போ கடைசியாக அறிவியல் ரீதியாக வந்திருக்கிற இரண்டு துறைகள், ஒன்று வந்து ஜெனட்டிக் ஸ்டடீஸ், மரபணு சம்பந்தப்பட்ட மானுடவியல் ஆராய்ச்சி. கடைசியாக மிஸ்டர் பாலகிருஷ்ணன் அவர்கள் எடுத்திருக்கிற இந்த ஒரு டாபிக் வந்து ஒனமாஸ்டிக்ஸ் அப்படின்ற ஒரு மெத்தடாலஜி சொல்றாரு. அப்படின்னா என்னன்னா, ஒரு இடத்தின் பெயரோட ஆரிஜின், அதோட ஹிஸ்டரி, அது எப்படி எங்க தோன்றுச்சு, எப்படி அது வந்தது அப்படின்ற கண்டுபிடிக்கிறது ஒனமாஸ்டிக்ஸ். இது ஒரு முக்கியமான ஒரு மெத்தடாலஜி, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து பின்னாடி அந்த அவருடைய ஹைபாத்திசை கட்டமைக்கிற ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பாயிண்ட் இது. அப்புறம் இந்த நூல்ல வந்து மனிதனின் தொடக்கம், ஆரிஜின் ஆஃப் ஹியூமன்ஸ் அப்படின்ற ஒரு ஜென்ரல் டாபிக்கோட இன்ட்ரடக்ஷனை வந்து கொடுத்துட்றாரு ஃபர்ஸ்ட் சில சாப்டர்கள்லயே. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 மில்லியன் இயர் வருடங்களுக்கு முன்பு எப்படி ஆப்பிரிக்காவில் வந்து அப்ரைட்டா நடக்க ஆரம்பிச்ச, நேராக நடக்க ஆரம்பிச்ச ஒரு ஹாமினின், அதுக்கு வந்து ஹோமோ எரெக்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய தோற்றம். அப்புறம் அதுல இருந்து எப்படி நாம், அதாவது ஹோமோசேப்பியன்ஸ், டெனிசோவியன்ஸ், நியண்டர்தால், இந்த மாதிரி ஒரு சப்ஸ்பீசிஸ் ஹோமோ சேப்பியன்ஸ் குரூப் வந்து எப்படி ஒரு 4 லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி பிரான்ச் அவுட் ஆனோம்.
அப்புறம் ஒரு 1,00,000 வருடங்களுக்கு முன்னாடி சில மனிதர்கள், அதாவது ஆப்பிரிக்காவிலிருந்து, ஆப்பிரிக்காவில தான் எல்லாமே தோன்றதுக்காக விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அங்கிருந்து எப்படி நம்ம பிரிஞ்சு வேற வேற இடங்களுக்கு உலகத்துல போய் செட்டில் பண்றோம் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா மனிதர்கள் வந்து எப்பொழுதுமே ஒரு மைக்ரேஷன் தேடல் புலம்பெயர்ந்துகிட்டே தான் இருந்திருக்காங்க. அதனால உலகத்துல இருக்கிற எல்லாரும் ஆப்பிரிக்காவில் இருக்கிறவங்களை தவிர மீதி யாருமே வந்து இங்கதான் என்னோட மூதாதையர்கள் ஆரிஜினேட் ஆனாங்க அப்படின்னு சொந்தம் கொண்டாட முடியாது. ஏன்னா மனித குலத்தின் ஒரு தொட்டிலே வந்து ஆப்பிரிக்கா தான். அங்கிருந்து வந்தவங்க தான் மற்ற இடத்துக்கெல்லாம் போயிருக்காங்க, இந்தியா உட்பட. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து ஃபர்ஸ்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவார். அப்புறம் வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னா, ஒரு 8000 வருடங்களுக்கு முன்பு வந்து விவசாயம் கண்டுபிடிக்கப்படுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஹண்டர் கேதரர்ஸ், அதாவது வேட்டையாடு இனக்குழுக்களாக இருந்திருக்காங்க. அந்த ஆப்பிரிக்கால இருந்து வெளியே வந்த ஒரு 1,00,000 வருஷங்களுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு அவங்களுக்கு வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 60,000 வருடங்களுக்கு முந்தியிலிருந்து 55,000 வருடங்களுக்கு முந்தி முதல் முதலாக இந்த ஆதிக்குடி வர்றாங்க அப்படின்றது ஜெனட்டிக் இன்ஜினியரிங் படி அவங்களோட ஹைபாத்திஸ். அக்ரிகல்ச்சர் எங்க கண்டுபிடிக்கப்படுதுன்னா துருக்கி, அப்புறம் வந்து லெவான்டன் சொல்ற இந்த ஈராக் பகுதியில் இருக்கிற யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் ரிவர், அங்க இருக்கிற இடத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விவசாயம் கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்றாங்க. அந்த அந்த ஒரு புரட்சி நடந்ததுக்கு அப்புறம் பல இடங்கள்ல வந்து மைக்ரேட் ஆகி போனவங்க வந்து வெறும் வேட்டையை மட்டும் நம்பி இல்லாமல் அடுத்து ஒரு ஸ்டெடியான ஃபுட் சோர்ஸ் வர ஆரம்பிச்சிருது அக்ரிகல்ச்சர்னால. அதனால ஒரு இடத்துல வந்து தங்க ஆரம்பிக்கிறாங்க, செட்டில்மெண்ட்ஸ். அந்த செட்டில்மெண்ட்ஸோட ஒரு பீக் வந்து அர்பனைசேஷன், அதாவது நகரமயமாக்குறது. ஸோ இது வந்து இந்த ஒரு ஃபண்டமெண்டல் பேசிக்ஸ் நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் பின்னாடி வரப்போற அந்த கட்டமைப்பு வந்து நமக்கு கிளியரா புரியும். ஸோ அந்த மாதிரி மனிதனுடைய ஆரிஜினை வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிடுறாரு. அதோட இல்லாம அதை எப்படி முடிக்கிறாரு அந்த சாப்டர்லன்னா, அந்த ஹரப்பா மொகஞ்சாதாரோ, அதாவது அந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல இருந்த மக்கள் யார், இதுதான் வந்து ஒரு பெரிய கேள்வி அந்த ரெடில்ல. அது வந்து ஒரு திராவிட அடித்தளமா இல்ல வேத அடித்தளமா அப்படிங்கிற அந்த கான்ஃபிளிக்ட் தான் மெயினான பாயிண்டே இங்க. ஸோ அதனால அந்த கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, AASI, அதாவது ஏன்ஷியன்ட் ஆன்செஸ்ட்ரல் சவுத் இந்தியன், அவங்க தான் வந்து முதல்ல வந்த ஆதிக்குடின்னு கூட சொல்லலாம். அவங்களோட வந்து ஃபர்ஸ்ட் வேவ் ஆஃப் இன்டர்மிங்கிளிங் நடக்குது. அது என்னன்னா, அந்த ஈரான் இருக்கிற ஒரு ஹண்டர் கேதரர் இல்லை பாஸ்டர் அக்ரிகல்ச்சரிஸ்ட், அவங்க மிக்ஸ் ஆகிறவங்க தான் ஹரப்பன் மொஹஞ்சதாரோ ஒரிஜினல். அப்புறம் அதுல இருந்து நிறைய பிரான்ச் அவுட் ஆகி எவென்ச்சுவலி ஆரியர்கள் உள்ள வராங்க. அவங்கள வந்து இந்த ஸ்டெப் வெளியில இருந்து வந்த பேஸ்டரலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க வந்து மிக்ஸ் ஆகிறது. அப்புறம் வந்து பிரான்ச் அவுட் ஆகி ancient South Indians and ancestral South Indians and ancestral North Indians, இவங்க எல்லாத்தையும் கம்ப்ரைஸ் பண்ணி இருக்கிற இந்த ஃபைனல் பாப்புலேஷன் தான் இப்போ இந்தியாவில் இருக்கும். ஸோ அதனால இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்மிக்சர் தான். யாருமே வந்து இந்த பியூரிட்டி இதெல்லாம் கிளைம் பண்றது வந்து சயின்டிஃபிக்கலி அது வந்து ஒரு அக்செப்டபிள் தியரி கிடையாது. ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த அப்ரோச்ல வந்து என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இது வந்து ஒரு சயின்டிஃபிக் ஹிஸ்டரி, அதாவது ஸ்பெகுலேட்டிவ் இதிகாசங்களையும் இதையும் வந்து முழுமையாக நம்பாம நிறைய தரவுகள் மெத்தடாலஜியை வச்சு இந்த கதையை கட்டமைக்கிறார். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு சாப்டர்ல இந்த பிரீஃப் இன்ட்ரோடக்ஷன் நிறைய கொடுத்துருவாரு. இது கண்டிப்பா படிக்கணும். நீங்க இதை பத்தி ஒரு கிளியரான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா இது அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு சாப்டர் ரொம்ப முக்கியமான சாப்டர். அடுத்த சாப்டர்ல வந்து இந்த அர்பனைசேஷன், நகரமயமாக்குறது வந்து ஒரு இடத்துல மட்டும் நடக்கல உலகத்துல. இங்க பாத்தீங்கன்னா சுமேரியன், மெசொப்பட்டோமியா, அப்புறம் வந்து எலமைட்ஸ், ஈஜிப்ட், எகிப்தியர்கள், சைனால யாங்சி ரிவர், அப்புறம் நம்ம இண்டஸ் வேலி சிவிலைசேஷன். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டைம் லைன் வேரி ஆனாலும் இதே ஐடியா தான். ஒரே நதிக்கரை ஓரத்துல அர்பனைசேஷன் நடக்குது. ஆனா இந்த எல்லாத்தையும் விட வந்து இந்த ஐவிசி, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வந்து நிறைய இடங்கள்ல வந்து ரொம்ப முன்னோடியா இருக்கு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்டைசேஷன், அதாவது செங்கற்கள்ல இருந்து நிற்கிற அந்த படிக்கற்கள் அது வரைக்கும் வந்து ஸ்டாண்டர்டைசேஷன் ஆகுது. மேரிடைம் ட்ரேட் பண்றாங்க, கடல் வழி வணிகம் நிறைய பண்றாங்க. ஏன்னா இதுல இருக்கிற சீல் வந்து சிலது மெசபடோமியா வரைக்கும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து அர்பனைசேஷன்ல மெயின் அந்த சானிடேஷன், வாய்க்கால்கள், அப்புறம் வந்து குளிக்கிற இடங்கள், ஸோ இதெல்லாமே இருக்கு. ஆனா வந்து ஆச்சரியமா எந்த ஒரு கோயிலுமே இல்லை. வழிபாடு தலங்களுக்கான எந்த ஒரு தடயமும் எந்த ஒரு இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் சைட்லயுமே இல்லை. ஏன்னா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பல சைட் சேர்ந்தது. அதுல வந்து நமக்கு ஹரப்பா மொஹஞ்சதாரோ தான் தெரியும். ஆனா இந்த ஹரப்பா மொஹஞ்சதாரோ தவிர நிறைய இருக்கு. பாகிஸ்தான்ல தான் நிறைய இருக்கு. அப்புறம் ஆப்கானிஸ்தான்ல சில சைட்டு, இந்தியாவில் வந்து குஜராத்லையும் மகாராஷ்டிராலையும், தைமதாபாத் வந்து சதர்ன் மோஸ்ட், அது வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஐவிசி இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் வந்து எதனால ஒரு புதிரா இருக்கு, அது ஏன் முக்கியம் அப்படிங்கிறத வந்து அடுத்த ஒரு மூணாவது சாப்டர்ல கட்டமைக்கிறாரு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல இருக்கிற ஸ்கிரிப்ட்ஸ் இது வரைக்கும் 450க்கும் மேற்பட்ட அந்த ஒரு ஸ்கிரிப்ட்னா வந்து ஒரு ஹைரோகிளிபிக்ஸ் மாதிரி, அந்த எழுத்து கூட கிடையாது, அது வந்து ஒரு முறை, எழுதும் முறை. அது வந்து ஒரு 450 படங்களுக்கு மேல இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அதுக்கான எந்த ஒரு எதை வச்சு அதை டிரான்ஸ்லேட் பண்றதுன்றது வந்து இது வரைக்கும் யாராலையும் முடியல. இதை வந்து டிரான்ஸ்லேட் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா மற்ற லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா ஈஜிப்சியன் ஹைரோகிளிபிக்ஸ்க்கு ரொசாட்டா ஸ்டோன் இருந்தது. ஸோ ரொசாட்டா ஸ்டோன்ல வந்து கிரேக்க மொழியும் ஹைரோகிளிபிக்ஸும் சேர்ந்து இருந்தது. அதே மாதிரி இந்த சுமேரியன் எழுத்து முறைக்கு வந்து பெஹிஸ்டூன் இன்ஸ்கிரிப்ஷன் சொல்லி ஈரான்ல இருந்த ஒரு இதுல வந்து பாபிலோனியன், ஓல்டு பெர்ஷியன், அப்புறம் எலமைட், இந்த மூணு லாங்குவேஜோட சேர்ந்து இருந்ததுனால அதை வந்து டிசைஃபர் பண்ண முடிஞ்சுது. ஆனா இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் ஸ்கிரிப்சர் வந்து அந்த மாதிரி நமக்கு எதுவும் ஒரு டிசைஃபர் பண்ற கோடு எதுவும் கிடைக்கல நமக்கு இது வரைக்கும். ஆனா நிறைய முயற்சிகள் நடந்திருக்கு. எதுக்குன்னா தமிழ் மூலமாக அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சியை வந்து திரு ஐராவதம் மகாதேவன் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு இண்டாலஜிஸ்ட். ஸோ அவருடைய முயற்சிகளையும் இதுல வந்து நிறைய அந்த ஒரு சாப்டர்ல குறிப்பிட்டிருப்பாரு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அது போக வந்து இந்த காலகட்டம், இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுடைய காலகட்டம் வந்து கிபி 3300 ஆண்டுல தொடங்கி ஒரு தொடக்க நிலை, அப்புறம் வந்து அந்த நிறுவப்படுற நிலை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஸ்டேட், அப்புறம் வந்து மெச்சூரான ஒரு ஸ்டேட், அப்புறம் வந்து ஒரு டிக்ளைன். அது வந்து 1700 கிபி 1700ஓட லாஸ்ட் செட்டில்மெண்ட் முடியுது. ஏன்னா தைமாபாத்ல வந்து மகாராஷ்டிரால இருக்கிறதுல. இதுல முக்கியமா இந்த தேதிகளை பேசிட்டு வரும்போது வேதங்கள் பத்தி நம்ம சொல்லணும். ஏன்னா ரிக்வேதத்தினுடைய காலகட்டம் வந்து 1500ல இருந்து 1000 BC கிமு அதான் சொல்றாங்க. அப்படின்னா என்னன்னா போஸ்ட் ஹரப்பன். ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு மிஸ்மேட்ச் அங்க இருக்கு. அதை வந்து அவர் பாயிண்ட் அவுட் பண்றாரு. ஸோ இந்த மாதிரி இண்டஸ் வேலி சிவிலைசேஷனை பத்தி ஒரு ரொம்ப ஒரு ப்ராடான எக்ஸ்பிளனேஷன் வந்து இந்த ஃபர்ஸ்ட் 3-4 சாப்டர்ஸ்ல நிறைய வந்துடும். ஸோ அதில் வந்து நிறைய படங்கள், நிறைய இல்லஸ்ட்ரேஷன்ஸ், நிறைய கிராஃப்ஸ், ரொம்ப ஒரு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு ஃபார்மேட்ல இருக்கு. ஏன்னா நிறைய நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரியன்ஸோட பேப்பர்ஸ் வந்து தீசிஸ் பேப்பர் மாதிரி இருக்கும். அதை நீங்க படிக்கிறது ரொம்ப அப்ரோச்சபிளா இருக்காது. ஆனா இவர் எழுதின இந்த ஒரு முறை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஸோ அப்போ வந்து அப்புறம் நாலாவது சாப்டர்ல வந்து இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷனோட தியரிஸ், இதோட ஆரிஜின் என்ன அப்படிங்கிறத வந்து பல பேர் இந்த கடந்த காலகட்டத்தில் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. 1921 கண்டுபிடிக்கப்படுது இந்த சிவிலைசேஷன். பிரிட்டிஷ்காரங்க தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஏன்னா இந்தியர்களுக்கு அதை பற்றின எந்த நினைவு இல்லை. ஏன்னா செங்கற்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து எடுத்து எடுத்து ரயில்வே பில்டிங்க்கு யூஸ் பண்ணும் பொழுது தான் எங்கேருந்து வருது அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்துல போய் கண்டுபிடிக்கப்பட்டது தான் சில சைட்ஸ். இப்போ அதுக்கப்புறம் நிறைய ஆர்கியாலஜிக்கல் சொசைட்டி வந்து தேடி நிறைய கண்டுபிடிச்ச சைட்ஸ் தான் இப்போ நமக்கு தெரிஞ்ச எல்லாமே. ஸோ அந்த மாதிரி இண்டஸ் வேலி சிவிலைசேஷனோட ஆரிஜின், அங்க இருந்தவங்க யாரு அப்படிங்கிறத நிறைய தியரிஸ் பாஸ்டுலேட் பண்ணியிருக்காங்க. அதாவது யுரேலியன்ஸ், ஊரல் மலைகள், ரஷ்யாவில் ஐரோப்பிய ரஷ்யாவையும் ஏசிய ரஷ்யாவையும் பிரிக்கிற மலைத்தொடர் வந்து யூரல், அங்கிருந்து வந்தவங்களா இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஸ்பெகுலேஷன். அப்புறம் இந்த ஆப்ரோ டிராவிடியன்ஸ், அதாவது இந்த நைஜர் காங்கோ டெல்டா அங்கிருந்து வந்தவங்களா இருக்கலாம். அப்புறம் மெடிட்ரேனியன் மத்திய தரை கடல் அங்கிருந்து வந்தவங்களா இருக்கலாம். அப்புறம் ஈவன் நம்ம தமிழ் சமூகத்துல கூட இந்த குமரிக்கண்டம், லெமூரியா போன்ற ஸ்பெகுலேட்டிவ் தியரிஸ்லாம் நிறைய இருந்தாலும் இது எதுவுமே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஹைபாதிசிஸா ப்ரூவ் பண்ணப்படலை. நிறைய இது வந்து ரொம்ப ரொம்ப ருடிமெண்ட்ரியாகவும் ரொம்ப சிலதெல்லாம் ரொம்ப அப்சர்டாகவும் இருந்தது. ஸோ இப்போ அதுல வந்து ஓரளவுக்கு பொருந்துறது வந்து டிராவிடியன் ஆத்தர்ஷிப் அப்படிங்கிறத வந்து அடுத்த ஒரு சாப்டர்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அதை தான் அவர் பேசியிருப்பார். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா திராவிட மொழி ஓட ஆரிஜின், அதில் இருக்கிற கிளைகள், இப்போ நம்ம தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு இதெல்லாம் சேர்ந்தாலும் அந்த ஒரு பிரான்ச் ஆஃப் லாங்குவேஜஸ்ல வந்து ஒரு லாங்குவேஜ் வந்து இன்னைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற லாங்குவேஜ் வந்து திராவிடியன் லாங்குவேஜ். பாகிஸ்தான்ல பலூச்சிஸ்தான்ல பிராகி அப்படிங்கிற ஒரு மொழி இருக்கு. அது பார்த்தீங்கன்னா ப்ராக்சிமிட்டி இந்த சைட்டுக்கெல்லாம் பக்கத்துல தான் இருக்கு. அது ஒரு பாயிண்ட். அப்புறம் வந்து வேதங்கள்ல பார்த்தீங்கன்னா there is absence of lot of things. அதாவது இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல இருக்கிற விஷயங்கள் வந்து எதுவுமே வேதங்கள்ல சொல்லப்படல. ரிக்வேதங்கத்திலையும் என்னன்னா குதிரைகள் இல்லை, அது ஒரு பெரிய பிரச்சனை. அப்புறம் வந்து சக்கரத்துக்கு வந்து ஸ்போக்ஸ் இருக்கிற சக்கரம் தான் ஆரியர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல தோண்டி எடுக்கப்பட்ட எல்லாமே வந்து ஒரு சாலிடான வீல், ஈவன் பொம்மைகளுமே அதுல சாலிட் வீல் தான் காமிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து புலி, டைகர் இல்லை. அது மாதிரி இந்த மாதிரி நிறைய புதிர்கள் இருக்கு. அதுக்கு ஓரளவு ஆன்சர் பண்ற விஷயமாக திராவிடியன் ஹைபாத்திசிஸ் இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி, அப்புறம் அந்த எவிடன்சஸ் வந்து குமிய ஆரம்பிக்குது. இந்த புக்கில் வந்து அவர் சொல்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நிறைய அந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை வந்து சொல்லிட்டே இருக்காரு. இதுல மெயினான விஷயம் இந்த முதல் பாகத்துல நான் அதோட முடிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒனமாஸ்டிக்ஸ். ஒனமாஸ்டிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு இடத்தின் பெயர் எப்படி வந்து உருவாச்சு, அந்த ஹிஸ்டரி. இதுல வந்து மிஸ்டர் பாலகிருஷ்ணன் வந்து அவ்வளோ மேப் அண்ட் சார்ட்ஸ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ரொம்ப மெட்டிகுலஸா இதை வந்து சேட்டலைட் டெக்னாலஜி மூலமாக கூகுள் எர்த் இல்லை அதுக்கு முன்னாடிலாம் யூஸ் பண்ணி என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னா, திராவிட அடித்தளம் இருக்கிற மாதிரியான ஊர் பெயர்கள், அதை வந்து இந்த கொற்கை வஞ்சி தொண்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்றாரு. இந்த பெயர்கள் வந்து எவ்வளவு ப்ரிவலண்டாக இன்றைக்கும் பாகிஸ்தான் குஜராத்லையும் மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்லையும் இந்த திராவிட பெயர்கள் வந்து எவ்வளவு ப்ரிவலண்டா இருந்திருக்குன்றத வந்து பக்கத்துக்கு பக்கம் வந்து அவர் நிறைய சார்ட்ஸ்ல வந்து நமக்கு டேட்டா காமிக்கிறாரு. ஸோ அது ஒன்று. அப்புறம் வந்து பொதுவாகவே வந்து மனிதர்கள் ஒரு இடத்துக்கு புலம்பெயர்ந்து போறாங்கன்னா ஒரு சில விஷயங்களை அவங்களோட கூடவே எடுத்துட்டு போவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அவங்களுடைய தெய்வம், வழிபடுற கடவுள். அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து மொழி, மூணாவது வந்து ஊர் பெயர். இந்த ஊர் பெயர் தான் இந்த ஒனமாஸ்டிக்ஸ். அவர் வந்து அவரோட மெயினான தியரி என்னன்னா, திராவிட அடித்தளம் வந்து அங்க இருக்குன்றதுக்கான ஒரு ப்ரூஃப் என்னன்னா, இன்னைக்கும் இருக்கிற அந்த உயிரோடு இருக்கிற அந்த ஊரின் பெயர்கள் எல்லாத்தோட ஆரிஜினும் பார்த்தீங்கன்னா திராவிடியன் இல்லை தமிழ் ஆரிஜினா தான் இருக்கு. ஸோ அது வந்து ஒரு மெயின் பாயிண்டா இந்த இதுல பாஸ்டுலேட் பண்றாரு. ஸோ இந்த சாப்டரோட இந்த எவிடன்ஸ் ஃபர்ஸ்ட் கொண்டு வர்றதுல அடுத்து வர்ற சாப்டர் வந்து இதை விட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சாப்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்க இலக்கியத்தை வந்து அவர் அதுக்கு துணைக்கு கூப்பிட்டுக்கிறாரு அவருடைய கட்டமைப்புக்கு. அது என்னன்றதை வந்து நம்ம அடுத்த பாகத்துல நம்ம பார்க்கலாம்.